சட்டவிரோத தொழிற்செய்கிற சுருக்கு வலைக்காரரான் அடிச்சிட்டு அன்னரை கடலில் தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க.
எங்களையும் எங்களோட மக்களையும் வாழ்றதுக்கேற்ற ஒரு வழியை விடுங்கும்.
ஆனால் அவற்றை உடலோ அவற்றை எதுவுமே இதுவரைக்கும் எடுக்க இல்லை.
தேடின இடத்துல அவர் கொண்டு போன வலை மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சது. அவற்றை உடல் எண்ணம் கிடைக்கல.
இப்படி இருக்கும்போது மக்கள் என்னென்று இந்த இலங்கையில் வாழ்றது? எனது பேர் வின்சென்டி போல் லீனஸ் பாஸ்கரன். நான் கள்ளப்பாடு தெற்கு. முந்த நாள் நேற்றிரவு எங்களோட அண்ணா தனியத்தான் வலத்தொழிலுக்கு போகிறது. போன இடத்த போட்டை காணையிலன்னு சொல்லி முப்பது கிலோமீட்டர் தூரத்திலிருந்து வேறொரு போட் ஒன்று கட்டி இழுத்து கொண்டு வந்தது. அந்த வகையில் நாங்கள் உடனே போய் போட்டை பார்த்த இடத்த போட்டில் சுருக்கு வேலை போட், அது இப்போ தொழிற்செய்கிற ஆட்களுக்குத்தான் அது எங்கெங்கே அடிபடும் எந்த போட்டில் அடிபடுமென்று தொழிற்செய்கிற ஆட்களுக்கு தான் தெரியும். உடனே நான் போய் பார்த்த இடத்த சொன்னான், இது வந்து சுருக்கு வலை போட்டால் இடிச்சிருக்கு, இன்ஜினில் இடித்து கடையாறுலேருந்து அணியம் மட்டும் இடித்து கொண்டு போய் அவியல் வந்து போட்டில் அவருக்கு அடித்த காயம் போட்டில் ரத்தத்தோடு இருந்தது அணியத்தட்டில். அதே மாதிரி அவற்றை சரம் உடுத்திருந்த சரம் நாலு துண்டாக கிழிச்சு ரெண்டு துண்டு தான் போட்டுக்கு இருந்தது, மிச்ச சரம் இல்லை. அதே மாதிரி அவற்றை வெத்தில டப்பா அப்படியே இருக்குது. அவர் வந்து அடித்து இவங்கள் தண்ணிக்க போட்டுட்டாங்க. ரெண்டுட்டு நாங்கள் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸு முதல் இல்லைன்னு சொல்லி திருப்பி வந்து நாங்கள் கீறல் காயங்கள் ரத்தங்கள் எல்லாம் காட்டின உறவு திருப்பி எடுத்து திருப்பி அவையல் போட்டை மூட சொல்லிட்டு இன்றைக்கு கிளிநொச்சியில இருந்து அந்த டிஎன்ஏ செக் பண்ணணும்னு சொல்லி வந்தவி. வந்து செக் பண்ணி முதலாம் தடவை செக் பண்ணி திருப்பி எங்களை பார்க்க சொன்னேன், நேராக பார்க்க சொன்னவையல் நான் என் கண்ணால் நேராக பார்த்து கொண்டு இருந்தேன்னா ரெண்டாம் தடவையும் செக் பண்ணி மூன்றாம் தடவையும் செக் பண்ணிட்டு தான் எங்களுக்கு சொன்னவியல் இது வந்து மனிதற்ற சத்தம் உண்டு. ஆனால் இதிலிருந்து எங்களுக்கு நான் சொன்னதின்படி உத்தியோகபூர்வமாக நாங்களோ நான் நான் சகோதரன் தம்பி, அவர் வந்து வின்சென்டி போல் ஆண்டனி கர்னல் அருமராசா, நான் வந்து வின்சென்டி போல் லீனஸ் பாஸ்கரன், நான் தம்பி என்ற அண்ணாவை நான் உடனேயே சொன்னான் இவங்களை அடிச்சுத்தான் கடலில் தூக்கி போட்டிருக்காங்களு. இப்போ சரம் கிழிஞ்சிருக்கிறபடியால் நாங்கள் அதை ஊகிக்கிறோம். இப்போ போட்டும் இடிபட்டிருக்கிறபடியால் பல போட்டு தான். ஏன்னா எங்கட போட்டு அது பல போட்டுன்னு நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். என்னென்னு சொன்னால் எங்கட வந்து பல விட்டுட்டு நின்றா வெறும் போட்டு உயரமாக எழும்பி நிற்கும். அவங்களோட பலையோட வந்ததுன்னு சொன்னால் போட்டு பதிஞ்சிருக்கும். அப்போ போட்டு அடிபடுற இடங்கள் எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் நான் சொல்கிறேன், இதை வந்து சட்டவிரோத தொழிற்செய்கிற சுருக்கு வலைக்காரரான் அடிச்சிட்டு அன்னரை கடலில் தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. நேற்றும் ஏழு போட் தேடி போயும் கிடைக்கல. திருப்பி இன்றைக்கு விடிய ஆறு மணிக்கு முப்பது போட்டு ஒரு போட்டில் நாலு பேர் படி தேடி போனது. ஒரு சென்றை மட்டும் தேடி இல்லை, புறவு ஒரு போட் தான் சொன்னது. அவர் படுத்தது பன்னெண்டு பன்னெண்டு பாவம் என்று சொல்லுவாங்க. கரையிலிருந்து பார்த்தா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டரில். ஆனால் இன்றைக்கு ரெண்டாம் நாற்று வலையெடுத்தது வந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து தான் அந்த வலையை மீட்கப்பட்டது. ஆனால் அவற்றை உடலோ அவற்றை எதுவுமே இதுவரைக்கும் எடுக்க இல்லை. இதை வந்து அரசாங்கம் கண்டுகொள்ளணும். திருப்பி திருப்பியும் தமிழருக்குத்தான் இந்த அடியை கொடுக்குறீங்கள். நீண்ட கால அரசாங்கம் அரசாங்கமாக இருக்கலாம், இந்த அரசாங்கமாக இருக்கலாம், இந்த எங்கட முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபராக இருக்கலாம், இல்லாட்டி ஏ ஏஜிஏவாக இருக்கலாம். இதுவரைக்கும் இந்த மாவட்டத்தில் நடந்த பிரச்சனையோ மக்களையோ வந்து சந்தித்து ஒரு இல்லை ஒரு பிரதி செயலாளரையோ விட்டு கேட்க இல்லை. ஆனால் ஊர் பற்று உள்ளன்றபடியாக பிரதேச சபை செயலாளர் மட்டும் அவ மட்டும் வந்து பார்த்தது. அதே நேரத்தில் ஒரு ஒரு இணைப்பாளர் என்று சொல்லி சிவ ரூபன் என்று சொல்லி இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றைக்கும் வந்து இந்த மக்களோட நின்று நின்று சரியா மக்களின் துன்பங்களை வந்து அரசு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இருக்கார். மீண்டும் இது நீடிக்குமா இருந்தால் நான் தம்பி அவற்றை நாளைக்கு முல்லைத்தீவில் நூற்றுக்கு முப்பது விதமான தொழிலாளிகள் தனியத்தான் போறவர்கள். இவருக்கு என்ன நிலைமை, ஆர் பாதுகாப்பு? இன்றைக்கு உலகத்திலேயே மீனவருக்குத்தான் ஆபத்தான தொழிலென்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் முல்லைத்தீவு மாவட்டத்திலேயோ இதுவரைக்கும் வந்த அரசாங்கமோ இப்போ இருக்கிற அரசாங்கமோ ஒரு பாதுகாப்பு ஆம்புலன்ஸ் இல்லை, பாதுகாப்பு கடற்படை இல்லை, பாதுகாப்பு ரோந்து படை இல்லை. அப்போ இப்படி இருக்கும்போது மக்கள் என்னென்று இந்த இலங்கையில வாழ்றது? இனி இதுதான் நச்சம். நாலாந்தம் ரெண்டு கிலோ மூன்று கிலோ மீனுக்கு தான் மக்கள் தொழிலுக்கு போய் கொண்டிருக்கு. அப்போ இப்படியும் நடந்து என்றால் மக்கள் என்னென்று வாழ்றது இந்த மண்ணில்? ஆ இதுக்கு இந்த அரசாங்கம் பதில் சொல்லணும். இதை பார்க்குற உலக நாடாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கணும். இன்னத்துக்காக இப்படியான ஒரு பாதுகாப்பு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மெயின் பாதுகாப்பு ஆம்புலன்ஸ் வண்டி நீங்கள் தயாரித்து கொடுக்கணும். அப்பதான் இந்த மக்கள் வாழும். கட்டாயம் எந்த ஒரு அரசியல்வாதியுமே மீனவ சமுதாயத்தை வந்து கண்கொண்டு கூடி பார்க்கிறேன், என்ன நடக்குதுன்னு தெரியாம இருக்கு இந்த நாட்டில். இதுக்கு இந்த மக்கள் இந்த அரசாங்கம் முடிவு சொல்லணும், இந்த உலக நாடும் முடிவு சொல்லணும் எங்களுக்கு.
வணக்கம். நான் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தினுடைய முல்லைத்தீவு மாவட்ட இணைப்பாளர் சிங்கராசா பிரதாஸ். நேற்று அதிகாலையில் எங்களோட இந்த தீர்த்தக்கரையில் காணா போன மீனவர் தொடர்பாக இரண்டாம் நாளும் நாங்கள் இன்றைக்கு அந்தளவாக முப்பது படகுகளுக்கு மேலே அனுப்பி நாங்கள் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டு கொண்டு இப்பயும் இருக்கிறோம். இப்பயும் நாங்கள் இந்த பிரதேசத்தெல்லாம் இருக்கிறோம். அவருடைய வலை வலை மாத்திரம்தான் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் வந்து தொடர்ந்து கடந்த வருடமும் ஒரு உயிர் உயிரை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த சட்டவிரோத தொழிலாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் பிரகாரம் எங்களுடைய மீனவர்கள், சிறு தொழிலை மீ மேற்கொள்கிற மீனவர்கள் வந்து தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இடம் ஒரு உயிர் போயிருக்கின்றது. இது இந்த இந்த நடவடிக்கை, இந்த செயற்பாடு தொடர்ந்தும் இடம்பெறுமானால் மீனவர்களுடைய பாரிய ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்தி சட்டத்தை சரியாக கடைபிடித்து சிறு தொழிலை மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற மீனவர்கள் தாங்களும் ஒரு சலிப்புத்தன்மை சலிப்புத்தன்மையை வெளிக்காட்டி இவர்கள் மீது, அதாவது சட்டவிரோத தொழிலை மேற்கொள்ளுகின்றவர்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்து தாங்கள் ஒரு முரண்பாடான சூழலை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தான் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இந்த செயற்பாடை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்ந்தும் இடம்பெறாமல் இருக்க சரியான ஒரு பொறிமுறையை இந்த அரசாங்கம் அல்லது இந்த துறைக்கு துறை சார்ந்த திணைக்களம் உருவாக்கி அந்த மீனவர்களை பாதுகாத்து சரியான ஏற்றுக்கொள்ளக்கூடிய தொழில் முறைகளை அங்கீகரிக்க வேண்டும் என்று கேட்டு கேட்டுக்கொள்ளுகிறோம்.
எனது பேர் ரெட்னுடைய ரவிச்சந்திரதாசன். நான் கள்ளப்பாடு வடக்கு சித்தி சங்க தலைவர். நேற்று இரவு எமது மீனவன் ஒருவன் தொழிலுக்கு போனது, சிறு தொழிலுக்காக தொழிலுக்கு போன இடத்துல வந்து எமது போட்டை காண இல்லை என்று சொல்லி தேடிக்கொண்டு போன இடத்துல வந்து அவற்றை போட் தான் எடுத்துனாங்க, அவற்றை உடல் எடுக்க இல்லை. அதே மாதிரி இன்று முப்பது படகுகளும் ஒவ்வொரு படகுகளும் நாலு பேர் கொண்ட குழுவாகவும் தேடி போய் கடல் ஃபுல்லாக, அதாவது வந்து அதிகாலை ஆறு மணிக்கு இறங்கி இப்போ ரெண்டரைக்கு தான் இங்கே கரை வந்து சேர்ந்தாங்க. தேடின இடத்துல அவர் கொண்டு போன வலை மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சது. அவற்றை உடல் எண்ணம் கிடைக்கல. உடல் கடல் கரப்பில் வந்து இருபத்தெட்டு கிலோமீட்டருக்கு அங்கால எங்களுக்கு இந்த வலை மட்டும் கிடைச்சது.
இருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர்.
எங்களுக்கு சந்தேகம் வந்து நிரூபிக்கப்படுகிறது என்னென்னு சொன்னால் அவற்றை உடல் இனி எங்களால் எடுக்க முடியாதுன்ற நூற்றுக்கு தொண்ணூறு வீதத்துக்கு மேலே எங்களுக்கு நிரூபிக்கப்படுது. அடுத்து என்ன ஒரு அச்சம் ஏற்படுது என்னென்னு சொன்னால், இனியும் எங்களோட மீனவர் இப்படித்தான் தாக்க போகிறார்களோ என்ற ஒரு இனியிலேருந்து ஒரு அச்சம் ஏற்பட்டு கொண்டிருக்குது எங்களோட மீனவர் மத்தியில். இந்த லைட் தொழில் சுருக்கு தடை செய்யப்பட்ட தொழிலாளரால் எங்களோட மீனவர்கள், சிறு தொழில் மீனவர்கள் இப்படியே பாதிக்கப்பட்டு சாப்பணியோ செத்த சாக்குலப்பணியோன்ற ஒரு எண்ணம் இருக்குது. இதே ஆண்டு இதே மாதிரி போன ஆண்டும் எங்களை ஒரு மீனவரை அடித்து சாக்கொண்டதுதான் உண்மையான விஷயம். அதே இதே மாதிரி அந்த மீனவனையும் நாங்கள் இதுவரை காலம் எடுக்கவில்லை. அப்போ இதுக்கும் எந்த முன்ன முதல் கடந்த அரசாங்கமோ முதல் கடந்த எவருமே எங்களுக்கு ஒரு நியாயம் சொல்ல இல்லை. இதுவும் இப்படியே போய் கொண்டிருந்தால் எங்களோட மீனவற்ற வாழ்க்கையும் எங்களோட மீனவற்ற வாழ்வாதாரமும் எப்படி போகுது? எங்களுக்கு இனியிலேருந்து ஒரு கேள்விக்குறி. இன்றைக்கு ஒரு நேவி உட்பட வந்தது, நேவி படகு வந்தது எங்களுக்கு தேடுதலுக்கு. எதுவுமே எங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? இந்த மீனவன் குடும்பம் என்ன நிலை? அவர் ஏற்கனவே யுத்தத்தால் கா பாதிக்கப்பட்டு அவற்றை கால் பாதிக்கப்பட்டது, சுனாமியால் பாதிக்கப்பட்ட அவருடைய குடும்பம் மனுஷி பிள்ளை இல்லை. அப்போ அவர் எல்லாமே இழந்து கடைசி அவர் ஒரு மனுஷன் இருக்கிறாருன்னு நாங்கள் நினைச்சு கொண்டிருந்தா இன்றைக்கு அவரும் இல்லையேண்டா எங்களோட நிலைமை என்ன ஆகுது?
எங்களோட மீனவற்ற வாழ்க்கை என்ன ஆகுறதுன்றதை மிகவும் நாங்கள் தாழ்மையாக கேட்கிறோம். சட்டவிரோத தொழில் செய்கிறவர்கள் எங்களை கடல் பரப்புக்குள்ள வராதேங்கோ, இந்த சட்டவிரோத தொழிலை நிப்பாட்டி உங்களால் முடியும், அதாவது வந்து உங்களால் முடியும் உங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய இந்த சிறு தொழிலோ இல்லாட்டி தூண்டி தொழிலோ ஏதோ செய்ய முடியும். அதை செய்து எங்களையும் எங்களோட மக்களையும் வாழ்றதுக்கேற்ற ஒரு வழியை விடுங்கோ.